நம்ம வகுப்புகளில் Alpha நிலையில் ஒரு லட்சியத்தை மனத்திரையில் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை பற்றி நிறைய நான் பேசியிருக்கேன் பல வீடியோஸில். இப்போ பலருடைய ஒரு கேள்வி, அடிக்கடி திரும்ப திரும்ப வர்ற கேள்வி என்னென்னா, அந்த மாதிரி நம்ம ஒரு லட்சியத்தை பார்க்கும்போது ஒரு சின்ன வீடியோ படம் மாதிரி பாருங்கன்னு கூட சொல்லுவேன். ஏன்னா அப்போ தான் mind அதை இன்னும் நல்லா கிளியராக புரிஞ்சிக்க முடியும், ஆழ்மனமும் புரிஞ்சுக்கணும். இப்படி Alpha நிலையில் பார்க்கும்போது அந்த லட்சியம் ஆழ்மனசில் போய் பதியுது இல்லையா, அதுக்காக. இப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம எவ்வளோ நேரம் பார்க்கணும், ரொம்ப நேரம் பார்த்து அதை என்ஜாய் பண்ணலாமான்னு கேட்பாங்க. இந்த ரொம்ப நேரம் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு நான் சொல்கிறேன். எவ்வளோ நேரம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் போதும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த mind எனர்ஜி ரொம்ப ஹையாக கொண்டு போக முடிஞ்சா, அதாவது ரொம்ப ஆழ்ந்த தியான நிலைக்கு போக முடிஞ்சால் mind எனர்ஜி ரொம்ப உயர்வாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு லட்சியத்தை வந்து ஒரு எண்ணம் இது நடக்கட்டும் அப்படின்னு பதிச்சிங்கனாலே போகிறோம், நிச்சயமாக அது நிறைவேறும். அவ்வளோ பவர்ஃபுல்லானது mind. பட் அந்த மாதிரி நமக்கு அது புரிஞ்சிக்க முடியலன்னா கூட நீங்கள் ஒரு Alpha நிலைக்கு போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஆழ்மனம் திறக்கும் அந்த நேரத்தில் அந்த லட்சியத்தை மனத்திரையில பாருங்க, இது நடக்குது என் வாழ்க்கையிலன்னு பார்த்தாலே போதும். இப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு முப்பது செகண்ட் பார்க்கலாம். இது தோராயமாக தான் நான் சொல்றேன், நீங்க அதுக்காக வாட்சை வச்சுட்டு பார்க்கணும்னு இல்லை. தோராயமா ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் போதும். இப்போ அதுக்கு மேலே அதை நம்ம அப்படியே என்ஜாய் பண்ணா என்ன அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. இப்போ அப்போ என்ன ஆகும்னா, நம்ம வந்து அந்த ஒரு ரிலாக்ஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு போகும்போது, Alpha நிலைக்கு போகும்போது நமது வலது பக்க மூளையை ஆக்டிவேட் பண்றோம். அதன் மூலம் ஆழ்மனம் திறக்குது, இந்த லட்சியம் அங்கே போய் பதியும். இப்போ ரொம்ப நேரம் அதை பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த எனர்ஜி லெவல் கொஞ்சம் குறையும். அப்படி குறையும் போது இந்த இடது பக்க மூளை, லெஃப்ட் பிரெயின் உள்ள வந்து இதெல்லாம் எங்க நடக்க போகுது, இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு ஒரு டவுட்டை கிரியேட் பண்ணும். ஒரு கொஸ்டின், ஒரு கேள்வியை கொண்டு வரும்போது பட்டுன்னு நமக்கு அந்த எனர்ஜி அப்படியே போயிடும். ஸோ அதுக்கு இடம் கொடுக்காமல் கிறிஸ்பாக பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்கள் எனர்ஜியை நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு கொண்டு போங்க, நல்ல ஆழ்ந்த தியானத்துக்கு போங்க. அந்த நிலையில் நீங்கள் ரெண்டு மூணு லட்சியங்களை கூட பார்க்கலாம். ஒன்றொன்றும் கிறிஸ்பா இது நடக்கட்டும், இது நடக்கிறது, அப்படி ஒன்றொன்னா பார்த்து முடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.